அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
இதுவாக இருக்கட்டும். அடுத்தது பாருங்க, குல் ஹுவல்லாஹு அஹத். அதுலயும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் நபியே நீர் கூறுவீராக, ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவன் என்று நீர் கூறுவீராக. எதை கூறணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி பின்னாடி வந்து இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே போகுது இல்லையா? குல் அவுது பி ரப்பில் ஃபலக்கா இருக்கட்டும், அந்த குல் என்பது அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே போகுது. இது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது என்ன இன்ஃபர்மேஷன், அதுக்கெல்லாம் என்ன சட்டம், அதெல்லாம் நீங்க யோசிக்கவே தேவையில்லை. ஸோ அது எல்லாமே இன்ஷால்லா நம்ம போக போக தான் படிக்க போறோம். தப்பத் எதாவா இருக்கட்டும், தப்பத் நாசமாகட்டும். எது நாசமாகட்டும்? எதா இரண்டு கைகள். யாருடைய இரண்டு கைகள்? அபீலஹப், அபுலஹபுடைய கைகள். ஒத்தப் அவனும் நாசமாகட்டும். ஸோ அடுத்தடுத்து இன்ஃபர்மேஷனை கிரியேட் பண்ணிட்டே போகுது. ச எஸ்லா அவன் விரைவில் நுழைவான். எங்க எங்க நுழைவான்? நாரன், நரகத்துல. புரியுதா? அடுத்தடுத்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை உருவாக்கிக்கிட்டே போகுது. ஸோ ஒரு ஃபியல், அந்த ஃபியலை போட்ட உடனேயே நமக்கு செய்தியை உருவாக்கிக்கிட்டே போகும் அப்படிங்கிறத எல்லா ஃபியல்களுக்கும் நீங்க குரானோட கனெக்ட் பண்ணி பாருங்க. அது ஒரு அற்புதமான ஒரு இன்பமா உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒன்ஸ் குரானை இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடா, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இன்பம். அந்த இன்பத்தை சுவைக்கும் போது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல நம்ம சாப்பிடக்கூடிய உணவை விடையும் அது டேஸ்டா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்க வந்து ரசிச்சு ருசிச்சு இதை வந்து நீங்க படிக்கும்போது நிச்சயமாக அது ஒரு இன்பமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து என்னுடைய ஓன் அனுபவத்துலேன்னு சொல்றேன். நீங்க ஒரு குரான் வேர்சஸை ஒவ்வொரு வார்த்தையுமே இது எப்படி, அதை அது எப்படி, இது ஏன் அது ஏன்னு சொல்லி நீங்க சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, நான் என்னுடைய துறை கிராமட்டிக்கல் கேட்டகரியா எடுத்திருக்கேன், அதனால அதுல உள்ள கிராமட்டிக்கல் கேட்டகரி புரியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதை தாண்டி இதுல உள்ள தஃப்சீரை பார்க்க முடியும். இது வந்து இந்த ஆயத்துல நாசிக் மன்சூக் பார்க்க முடியும், முஹக்கமாத் பார்க்க முடியும். முத்தஷாபிகாத்தான வசனங்கள்னா நம்ம அதை பத்தி ஒண்ணுமே சொல்ல முடியாது. இப்படி போன்ற நிறைய விஷயங்கள் வந்து குரானுக்குள்ள பொதிந்து கிடக்கிறத நம்மளால உணர முடியும். ஸோ குரானை வச்சு பயிற்சி கொடுக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக இது விளங்கும்.
ஸோ உங்களுக்கு இப்படி வந்து நான் இதை பயிற்சி கொடுக்குறது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புரிதலை ஏற்படுத்தும்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃபியலின் மூலம் செய்தி உருவாகும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போகலாமா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கத் அப்படிங்கிற வார்த்தை. இந்த கத் அப்படிங்கிற வார்த்தை எங்கே இருக்கோ அதுக்கப்புறம் உள்ள வார்த்தையை பாருங்க, நீங்களே குரான்ல தேடுங்க, அது எப்படி இருக்கும்? ஃபியலாகத்தான் இருக்கும். ட்ரை பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி இதா ஜ வரும்போது, வந்தபோது அப்படின்னு ஒரு வேர்ப் இருக்கு, அதுவும் ஃபியல் தான். இதாவை விட்டுடுங்க, ஜா ஃபியல் என்ன உருவாக்குது? வரும்போது. எது வரும்போது? அல்லாவோட உதவி வரும்போது, வெற்றியும் உதவியும் வரும்போது நீங்க வந்து மக்கள் அணி அணியாக வரதை பார்ப்பீங்கன்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷனை கிரியேட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு ஃபியல் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு ஃபியலை எப்படி பார்க்கணும், ஃபியல் எப்படியெல்லாம் செய்திகளை உருவாக்கும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு தெளிவுபட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கத் கதை பற்றி நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் நான் சொன்ன சூறாக்கள்லாம் முப்பதாம் ஜுசு லாஸ்ட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்ச சூறா தான். இங்கே நம்ம கது பார்க்கும்போது நான் குரான் வேர்சஸையும் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? காது அலிம, காது அலிம வந்து சூரத்துல் பக்கரால அறுபதாவது வசனத்துல வருது, ஓகேங்களா? அடுத்தது கத் வ கத் ஆத்தைனாக்க அப்படின்னு வருது பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆயத்து சூரத்து தாஹால. உங்களுக்கு இந்த பிக்சர்லேயே தெரியும், வ கத் ஆத்தைனாக்க அப்படின்னு சொல்லி இருக்கு, ஓகேங்களா? அந்த ஆயத்தை நோட் பண்ணிக்கோங்க. இது தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆயத்து. இங்கேயும் நமக்கு கத் இருக்கு. அடுத்தது ஸோ அவ்வளோதான், மூணே மூணு எக்ஸாம்பிள் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். கத் ஆத்தைனாக்கவா இருக்கட்டும், கத் அலிம வா இருக்கட்டும், கதுன்ற வார்த்தை எந்த வார்த்தைக்கு முன்னாடி வந்திருக்கு? கத் அலிம திட்டமாக அவர் அறிந்து கொண்டார். அலிம அப்படிங்கிற ஒரு பாஸ்டென்ஸ், ஒரு மாலியான ஃபியல் வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ ஒரு கத் என்பது ஒரு ஃபியலுக்கு முன்னாடி வரும் என்பதற்கான சான்று கத் அலிம. கது எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை உங்களுக்கு ஃபியல் தான், வினைச்சொல் தான், அதாவது வேர்ப் தான் அப்படிங்கிறத நீங்க கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போகலாமா? அடுத்தது நான் என்ன சொன்னேன்னா, ஃபத்தகு செய்யப்பட்ட சீன் என்ன செய்யும்? ஒரு முலாரியான ஃபியலுக்கு முன்னாடி வந்து அந்த முலாரியான ஃபியலை வந்து ஃபியூச்சருடைய அர்த்தத்துல வரும் அப்படிங்கிறத நான் இல்மு சர்ஃப்லையும் நடத்தியிருக்கேன். அந்த இருபத்தஞ்சு வார்த்தை சொல்லி கொடுத்ததுல நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதே சமயம் இங்கேயும் என்னதான் நமக்கு கிளியரா நான் வந்து என்ன சொன்னேன், ஃபியலினுடைய அடையாளங்கள்லையும் ஒரு வார்த்தைக்கு முன்னாடி ஃபத்தக செய்யப்பட்ட சீன் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ள வார்த்தை, அதாவது அந்த சீனோட சேர்ந்தே இருக்கும் அந்த வார்த்தை, அந்த வார்த்தையானது ஃபியல் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா சொன்னேன். அதற்கான எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. ச நுதுஹிலுஹும் எடுத்துக்கோங்க. ச நுதுஹிலுஹும் ஆயத் நம்பர் ச வந்து அந்த ஃபியூச்சருக்கான இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஹர்ஃப், ஒரு வார், ஒரு எழுத்து. அதுக்கப்புறம் வரக்கூடியது நுதுஹிலு, அது வரைக்கும் நுதுஹிலு வரைக்கும் வேர்ப் ஃபியல். அந்த ஹும்மை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம், அதை பற்றி இனிமே தான் நீங்கள் படிப்பீங்க. ஸோ நுதுஹிலு அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு வினைச்சொல், அதாவது ஃபியல் வேர்ப் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டும் போதுமானது. இதனுடைய ஆயத் நம்பரானது சூரத்து நிசா, அதாவது நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஏழாவது வசனம். ச நுதுஹிலுஹும் நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல இருக்கு, நீங்க எடுத்து பாருங்க. ரைட்? சகே, இந்த சகே நான் உதாரணம் இன்னொன்று கொண்டு வந்திருக்கேன். அது ஆயத்து நம்பர் பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சு சூரத்து நிசா. அதே சூரத்து நிசால நூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஆயத்துலையும் இந்த வார்த்தை இருக்கு, ஃப யுத்ஹிலுஹும். ரைட்டா? அதாவது ஃப அப்படிங்கிறத விட்டுருங்க, நம்ம ஏற்கனவே நிறைய அடையாளங்கள் பார்த்துட்டு இருக்கோம், அதுல வந்து ஃபவும் வரும். ஸோ அதை வந்து ஒரு ஓரமாக வைங்க, அதை பத்தி நம்ம இப்போ பேச வேணாம். சவை பாருங்க, ஃப ச யுத்ஹிலுஹும். இதுல வந்து யுத்ஹிலு அப்படிங்கிறது மட்டும்தான் வேர்பு. இந்த பின்னாடி உள்ள ஹும்மையும் நீங்க திங்க் பண்ண வேண்டாம், முன்னால உள்ள ஃபவையும் பத்தி திங்க் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சவை பாருங்க, இந்த சவும் யுதுஹிலு அப்படிங்கிற ஃபியல்குள்ள இணைஞ்சு வந்திருக்கு. இதுவும் ஃபியூச்சர் இண்டிகேட் பண்றதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அதன் அடிப்படையில் சவும் ஒரு வேர்புக்கான ஒரு ஃபியலுக்கான அடையாளங்களில் இருக்கக்கூடியதுன்றதுக்கு ரெண்டு உதாரணங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹித் தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.